ஏங்க இங்கே வாங்க, நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. ஸோ ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங் தாங்க திருப்பத்தூரில் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்காங்க. அவங்க என்ன வண்டி கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ வேன் கொண்டு வந்திருக்காங்க. ஈகோ வேன் அப்படிங்கிறப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தேவைப்படும். ஏன்னா ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் மல்டி பர்பஸ் தாங்க, எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2019 மாடலுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. சும்மா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி இது வரைக்கும் 1,19,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஒருவேளை நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, இந்த வண்டிக்கு 100% பார்த்தீங்கன்னா லோன் வசதி பண்ணலாம். உங்க சிவில் பக்காவாக இருந்தால் அந்த வண்டிக்கு 90% வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. சீட்டில் டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள 2 பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்கும். அதே மாதிரி உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சிங்கிள் ஏர் பேக்கோட வர வண்டி. ஸோ மாருதி ஈகோ வேன் ஏர் பேக்கோட வர வண்டி பார்க்குறதே கஷ்டம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்கு ஒரு ஏர் பேக் வந்துடும். வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 100% குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூரில் தான் இருக்குது. அவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் டு தருமபுரி மெயின் ரோட்டில் அந்த ரயில்வே மேம்பாலம் ஏறி இறங்கணும்னா லெஃப்ட் சைடு அண்ணா நகர் ஸ்டாப்பிங்லேயே இருக்குது. ஸோ நான் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வீடியோ கடைசியில் பாருங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட இன்டீரியர் என்ன, எக்ஸ்டீரியர் என்ன, வண்டியோட ரேட் என்ன எல்லாமே வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் பண்ணி தட்டி விட்ருங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். Maruti Eeco van. So Eeco van அப்படின்னாலே பெரிய வண்டிங்க. ஈகோ வேனுங்கிற போது ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ஒரு 8 பேர் 9 பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டிங்க. மைலேஜும் பார்த்தீங்கன்னா ஒரு 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. 2019 மாடல். ஃப்ரண்டில் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70-80% இருக்கும். ஸோ இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் நல்லாவே இருக்குங்க உங்களுக்கு. ஸோ இப்போ 5 சீட்டர் செட்டப்பில் இருக்குது. அதை நீங்கள் 8 சீட்டராகவோ 9 சீட்டராகவோ கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்காக லோடு அடிக்கிறதுக்காண்டி அவங்க பின்னாடி அந்த சீட்டை எடுத்து விட்ருப்பாங்க. அதான் சொன்னோம் இல்லையா, அந்த வண்டியை நீங்கள் ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 சீட்டர் செட்டப்பில் இருக்குது. பின்னாடி சீட் ரெண்டே கழட்டி வச்சுருக்காங்க, மாட்டி கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு 8 பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டிங்க. 8லேருந்து 9 பேர் போகிறதுக்கு நல்லாயிருக்கும். 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ யூகோ வேணுங்கிற போது அப்படி தாங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஃபேமிலிக்கு நல்ல வண்டி. ஒரு 8 பேராக 9 பேராக வெளியே போகணும் அப்படிங்கிறவங்களும் சூப்பராக இருக்கும். பேக்கில் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். ஸோ எக்ஸ்டீரியர் சூப்பராக இருக்கும். அருமையான வண்டி. நீங்கள் புது வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க அந்த வண்டியை தாராளமாக எடுக்கலாம். ஸோ TN 83 ஃபுட்ரெஸ்டெல்லாம் உங்களுக்கு போட்டிருக்காங்க. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 சீட்டர் செட்டப்பில் இருக்குது. 2 சீட்டை கழட்டி வச்சுருக்காங்க, மாட்டி கொடுத்துருவாங்க. புது வண்டி கணக்காக இருக்குது பாருங்கள். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஷோரூம் கண்டிஷன் தான். மாருதி ஈகோ வேன் புது வண்டி வாங்க நினைக்கிறவங்க அந்த வண்டி தாராளமாக எடுக்கலாம். நல்ல பெரிய வண்டிங்க, பெரிய ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகும்.
ஸோ சிங்கிள் ஏர் பேக்கோட வர்ற வண்டி, வண்டி குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்கில் 90% லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. 2019 மாடல். உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் இந்த வண்டிக்கு 90% லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வீடியோ கடைசி வரை பாருங்க. இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,40,000 சொல்கிறாங்க. அது நெகோஷியல் பிரைஸ் தான், ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 4 லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் கம்பல்சரி 4 லட்சம் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வணக்கம் மக்களே, லோ பட்ஜெட்ல ஒரு 100% குவாலிட்டியான வண்டி தான் இந்த வீடியோல பார்க்க போறோங்க. Hyundai Santro. So இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே 100% இருக்கு. ஒரு 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கலாங்க. அந்த அளவு ஒரு குவாலிட்டியான வண்டி. வண்டியை மட்டும் வந்து நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா கையோடு எடுத்துகிட்டு போயிருவீங்க. ஸோ எக்ஸ்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ரெடி பண்ணியிருக்காங்க. இன்டீரியர்லாம் சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. சூப்பர் டூப்பர் வண்டி. இந்த வண்டி லோ பட்ஜெட் விலையில கிடைக்குது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரோங்க, சாண்ட்ரோ ஜிங்கு 2012 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 86,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபிஎல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு 80% இருக்கும், பின்னாடி பார்த்தீங்கன்னா 90% இருக்கும். மைலேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். 5 பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. வண்டியை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர், அவ்வளோ சூப்பரான வண்டி. ஸோ பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல ஒரு குவாலிட்டியான வண்டி எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த வண்டியை தாராளமாக செலக்ட் பண்ணலாம். நீங்கள் நேரில் வந்து பாருங்க. நான் வீடியோவில் சொன்ன பாயிண்டை விட நீங்கள் என்ன எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சொல்லுவீங்க. ஏன்னா அந்த அளவு சூப்பராக இருக்கு. அவ்வளோ ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, வேற லெவல் தெளிவாக இருக்கு வண்டி. என்ஜின் சவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு நாய்ஸு. ஸோ இந்த வண்டி எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூர்ல தான் இருக்கு. அவங்க லொகேஷன் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் டு தருமபுரி மெயின் ரோட்ல அந்த ரயில்வே மேம்பால ஏறி இறங்கினோடனே அண்ணா நகர் ஸ்டாப்பிங்லேயே இருக்கு. ஸோ நான் வீடியோல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வீடியோ கடைசி வரை பாருங்க. வண்டியோட இன்டீரியர் காமிச்சிருக்கோம், எக்ஸ்டீரியர் காமிச்சிருக்கோம், பேனட் ஓப்பன் பண்ணி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிருக்கோம். ஸோ வண்டியோட ஃபுல் ரிவ்யூ உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் பண்ணி தட்டி விட்டுருங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். சூப்பரான எக்ஸ்டீரியருங்க. வண்டி வேற லெவலில் ரெடி பண்ணியிருக்காங்க. வண்டி பாலிஷ் போட்டு சும்மா பல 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 பலன்னு இருக்குதுங்க. என்ஜின்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஸ்கிராச் மார்க் கூட கிடையாதுங்க. அவ்வளோ சூப்பரான வண்டி. அப்படியே டயர்ஸ் பார்க்கலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 80% மேலே இருக்கும். ஸோ எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஸ்கிராச் மார்க் கூட கிடையாதுங்க. அப்படியே இன்டீரியர் பாருங்க, உங்களுக்கு 2 பவர் விண்டோ வந்துடும். சீட் கவர் பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. வாங்க அப்படிங்கிற மாதிரி சீட் கவர் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ வாங்க ரொம்ப இந்த காருக்கு வாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சீட் கவர்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. ஃப்ரெஷ்ஷான சீட் கவருங்க. உங்களுக்கு 5 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸ் வந்துடும். ஏசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. இந்த சாண்ட்ரோ லவர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. எனக்கு சாண்ட்ரோ ஒரு குவாலிட்டியான வண்டி வேணும், குவாலிட்டியான வண்டி வேணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வண்டி பயங்கரமாக இருக்குங்க. என்ன மாதிரி ஒரு வண்டி பாருங்க.
வண்டி சூப்பராக இருக்குங்க. சீட் கவர்லாம் வேறு லெவலில் போட்டிருக்காங்க. வண்டியை பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கையோடு எடுத்துகிட்டு போயிடுவீங்க. ஸோ பேக்கில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பிராண்ட் நியூ டயர் தான். ஸோ ஹூண்டாய் சாண்ட்ரோலாம் அந்த காலத்தில் ஒரு பைக் மாதிரிங்க. உங்களுக்கு செலவே வைக்காது. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். ஸோ நல்ல வண்டிங்க, குவாலிட்டியாக இருக்குது. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வீடியோ கடைசி வரை பாருங்கள். வண்டியோட விலை அப்படின்னு கேட்டிங்கன்னா 2,60,000 சொல்கிறாங்க. ஸோ நேரில் வந்து பாருங்கள். நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு வண்டியை பேசி பண்ணிக்கலாம். ஏன்னா வண்டி உங்களுக்கு அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா 1 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க.